நாட்டாக்குடி கிராமத்தின் அத்தனை வீடுகளிலும் இப்போது யாரும் வசிக்கவில்லை. ஜடை விழுந்த முடியுடன் காணப்படும் ஒரே ஒரு முதியவர் மட்டும் அங்கே வசிக்கிறார். வானம் பார்த்த பூமியான நாட்டாக்குடிக்கு குடிநீர் வசதி செய்து தரப்படவில்லை என்றும் உப்பாற்றில் ஊற்று பறித்து தண்ணீர் சேமித்ததாகவும் கூறினார் தங்கராஜ். கடந்த 22ஆம் தேதி கூலி தொழிலாளி சோனை முத்து தலை துண்டிக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டது மக்களை அதிர வைத்துள்ளது. வாழ்வாதாரம் இல்லாததோடு பாதுகாப்பின்மையும் தலை தூக்கியதால் நாட்டாக்குடியே காலியாகிவிட்டது.
நாங்கள் எந்த முயற்சி வச்சு, எந்த உதவியை வச்சு, எந்த நம்பிக்கையை வச்சு இந்த ஊரில் நாங்கள் தங்கி இருக்க முடியும்? எங்களுக்கு கவர்மெண்ட்டு சட்டம் எங்கள்படி எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும். நல்லபடியாக திருப்பி போன மக்கள் அப்புறம் திருப்பி மீட்டு கொண்டாந்து ஊரில் வாழ வைக்கணும்.
நம்ம துணையாக இருந்து வாழ்ந்த ஊரை நம்ம எப்படி போட்டுட்டு போக முடியும், இருக்க முடியும்? ஏன்னா உயிர் தானே போகும், போகட்டும். இந்த உயிர் வந்து இன்னைக்கும் போகலாம், நாளைக்கும் போகலாம். ஆனால் நம்ம எதற்காக அந்த உயிர் உடனே வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணுமுங்க. அதனால ஊரை விட்டு போக மனசு இல்லை. வாழ்ந்தால் இந்த ஊரில் தான் வாழணும். எது நடந்தாலும் இந்த ஊர்லேயே இருந்து நடக்கட்டும் தான் சந்தோஷமாக இருக்கிறோம்.
நீரின்றி வாடும் கிராமங்களும் சீர்கெட்ட சட்ட ஒழுங்கால் நிலை குலைந்து கிடக்கும் ஒரு ஊரின் வளர்ச்சியும் தான் திமுக ஆட்சியின் சாதனைகளா முதல்வரே? இன்னும் எத்தனை ஊர்களை விட்டு மக்களை வெளியேற்றப் போகிறதோ இந்த கொடூர திமுக ஆட்சி? 2026இல் நிச்சயம் மக்களால் இந்த கொடிய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.